வணக்கம், Seshadri, H R solution expert, corporate trainer. U A N block or frozen. எல்லாருமே இந்த ரீசெண்ட் டேஸ்ல, அதுவும் அந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நிறைய அக்கௌண்ட்ஸ் வந்து U A N account, P F account வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க, பிளாக் பண்ணியிருக்காங்க, அக்சஸ் பண்ண முடியல, உள்ள போனால் உள்ளே போக மாட்டேங்கிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருந்தது. இது எதனால ஏற்பட்டது, இதுக்கு சொல்யூஷன் என்ன, அதை பத்தின ஒரு இன்டர்வியூல P F commissioner mister Raman Dhanasekar அவர் அழகா எதனால ஏற்பட்டது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத பத்தி விளக்கமா சொல்லியிருந்தார். அதனுடைய தமிழாக்கத்தை தான் இந்த வீடியோல சுருக்கமா கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். U A N after Covid particularly, அதுல பாத்தீங்கன்னா கோவிட் போது நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஏபிஆர்ஒய் ஸ்கீம், அதுல வந்து எம்ப்ளாயருக்கும் எம்ப்ளாயிக்கும் பெனிஃபிட் ஆகுற மாதிரி ஒரு ஸ்கீம் அது. அந்த ஸ்கீம்லாம் யார் யாரெல்லாம் அவைல் பண்ணியிருக்காங்களோ அது ஒரு பக்கம். அது இல்லாம சண்டிகர்ல ஒரு சில pf ஸ்கேம்ஸ் அது நடந்திருக்கு. ஒரு சிலர் வந்து ப அந்த pf அக்கௌண்ட்டை வச்சு பணத்தை தன்னோட அக்கௌண்ட்ல மாத்திக்கிறது, அந்த மாதிரிலாம் ஃப்ராட்லாம் பண்ணியிருக்காங்க. இதோட பின்னணியில தான் நிறைய அக்கௌண்ட்டை வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஆஃப்டர் கோவிட். ஏன் ஃப்ரீஸ் பண்ணாங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டை செக்யூர் பண்றதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் இருக்கு, இல்லை நம்ம கார்டை ஏடிஎம் கார்டை தொலைச்சிட்டோம், உடனே என்ன பண்றோம், நம்ம அக்கௌண்ட்டை வந்து பிளாக் பண்ணிடுறோம் இல்லையா? நம்மளே ஃபோன் பண்ணி எங்களோட அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இப்போ pf அத்தாரிட்டிஸே, pf கமிஷனர்ஸே இந்த மாதிரி எங்கெல்லாம் ஃப்ராடு நடக்கலாம், அது சந்தேகம் அப்படின்ன உடனே அந்த அக்கௌண்ட் எல்லாம் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, அந்த அக்கௌண்ட் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஃப்ரீஸ் பண்ணது எதுக்காகனா நம்மளுடைய சேஃப்டிக்காக தான். ஏதோ ஒரு ஃப்ராடுல நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கு. ஆனால் உண்மையிலேயே கஷ்டம்தான், இத்தனை நாளாக எடுக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க, அதை அக்சஸே பண்ண முடியாது, அந்த அக்கௌண்ட்டையே அக்சஸ் பண்ண முடியாமலாம் இருந்திருக்கு. அதுல வந்து அக்கௌண்ட்ல வந்து பணம் செலுத்தலாம், ஆனால் நம்ம அக்கௌண்ட்ஸை பார்க்க முடியாது, அட்வான்ஸ் எடுக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, டிரான்ஸ்ஃபர் கூட பண்ண முடியாது, உள்ளேயே போக முடியாது, லாகினே ஆகாது. இப்போ இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னா, இந்த செக்யூரா இருக்கிற இந்த இதுக்கு ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராசஸ் பிரகாரம் என்ன பண்ணணும்னா, நம்ம முதல்ல வந்து கிரிவியன்ஸ் போர்ட்டல், அதாவது கூகுளில் போயிட்டு நீங்க இது பண்ணீங்கன்னா, டைப் பண்ணீங்கன்னா pf கிரிவியன்ஸ் போர்ட்டல் அப்படின்னு போட்டீங்கன்னா அது லிங்க் வந்துடும். அப்படி இல்லைன்னா W W W E P F I G M S அந்த portal dot G O V dot I N அதில் போயிட்டு நம்ம நம்மளுடைய கிரிவியன்ஸை பதிவு பண்ணணும். என்ன கிரிவியன்ஸ் பதிவு பண்ணணும், மெம்பர்ன்றதை செலக்ட் பண்ணி அனேபிள் டு ஆக்டிவேட் uan அப்படிங்கிற அந்த ஆப்ஷன்ல போயிட்டு பதிவு பண்ணா அது கன்சர்ன் ரீஜனல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனருக்கு போய் அவங்க அதை கிளியர் பண்ணுவாங்க. அதனுடைய மெரிட்ஸ் என்ன, சரியானது தானா, ஜென்யூன் தானா அப்படிங்கிறத செக் பண்ணி அதை வந்து அன்ஃப்ரீஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு உண்டான ப்ராசஸ்லாம் கொடுத்துருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இது வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃப்ரீஸ் பண்ண அக்கௌண்ட்ல இது வரைக்கும் இந்த ரெண்டு மூணு வாரத்துல இருபத்தஞ்சாயிரம் அக்கௌண்ட் அன்ஃப்ரீஸும் பண்ணியிருக்காங்க. அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் சொன்னது என்னன்னா, கவலையே பட வேண்டாம், இது ஃப்ரீஸ் பண்ணதுனால எதுவும் ஆயிடாது, நம்ம பணம் செக்யூரா தான் இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம பண்ண வேண்டியது அன்ஃப்ரீஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த கிரிவியன்ஸ் போர்ட்டல்ல போயிட்டு நம்ம அப்ளை பண்ணணும். நம்மளோட கிரிவியன்ஸை பதிவு பண்ணா அது கியூ பிரகாரம் ஒன்னொன்னா இது பண்ணுவாங்க. முப்பது நாளுக்குள்ள தீர்வு கிடைக்கும். ஒரு சில அக்கௌண்ட் க கடினமான ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா ரெண்டு மாசமோ மூணு மாசமோ கூட ஆகலாம். ஆனா கவலைப்பட வேண்டியதுக்கு எதுவும் இல்லை, தீர்வு காணப்படும். எல்லாரோட அக்கௌண்ட்டையும் அன்ஃப்ரீஸ் பண்ணுவாங்க ஜென்யூனா இருந்தா. யாரெல்லாம் ஃப்ராட் அக்கௌண்ட்டோ அவங்களுக்கு தண்டனை உண்டு. ஃப்ராட் இல்லாத அக்கௌண்ட்டு ஃப்ரீ அன்ஃப்ரீஸ் பண்ணி நம்ம வழக்கம் போல யூஸ் பண்ணிக்கலாம். பண்ண வேண்டியது என்ன, பயப்படாம இருக்கணும். கிரிவியன்ஸ் போர்ட்டலில் போய் அதை பதிவு பண்ணணும், கிரிவியன்ஸை பதிவு பண்ணணும். அதை எப்படி பதிவு பண்ணணுன்றதை ஒரு தனி வீடியோவா பதிவிடுறேன். இது பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.